ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளை, இந்த முருகப்பெருமான் இதோ திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டமான வேல் உனக்காக அனுப்பியுள்ளேன். அந்த வேலை தொட்டுவிடு என் செல்லமே, நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த முருகப்பெருமான் சொல்வதற்கு முன் முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று ஒரு 3 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். இதோ நான் அனுப்பிய வேல் உன்னிடத்தில் வந்துவிட்டதா? அதை தொட்டுவிடு. அதிர்ஷ்டமான வேல் என் செல்லமே, அது அதிர்ஷ்டத்திற்கு மேல் உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. என்னைக்கும் சந்தோஷமும் நிம்மதியையும் வெளியே தேடாதே என் செல்லமே. சந்தோஷத்தையும் நிம்மதியும் வெளியில் தேடக்கூடாது. ஏனென்றால் அது வெளியிலேயே இல்லை, உனக்குள் தான் உள்ளது. உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் உன்னுள் தான் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் ஒரு சில நிகழ்வுகளை உனக்குள் நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் தான் உனக்கு மாற்றம் என்றால், பக்குவம் என்றால் என்ன என்று அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகி கொண்டிருக்கிறாய். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும் என் செல்லமே. என்னிடம் முழு மனதோடு கேள். முருகா, எனக்கு ஒரு நல்ல வழியை காண்பீங்கள் என்று. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. அந்த போதனையை நன்றாக உணர்ந்தால் உனக்கு எல்லாம் சாதனையாக மாறும். கவலைப்படாதே. நான் சொல்வதை கவனமாக கேள். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ வேதனைப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் நலனை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையில் ஏதேனும் சாதிக்க முடியுமா சொல். கவலை என்பது உன் மனதிற்கு நீயே விரித்து வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். உனக்கு அப்பாவாக அம்மாவாக உன் முருகப்பெருமான் நான் துணையாக இருக்கின்றேன். முருகனுக்கு அரோகரா என்று என்னை மனதார நினைத்து கொண்டு உன் வேலைகளை கடமையாய் செய். பிறகு உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும்.
விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகிறேன் உன்னை. அதற்கு தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெந்து போயிட்டு பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் நல்லதொரு பலன் கிடைக்கப் போகிறது. பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வுகளை தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை இந்த திருச்செந்தூர் மண்ணிற்கு அழைத்து வந்திருக்கின்றேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் கோபம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய். இதற்காகவே தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். உனக்குள் இருக்கும் ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதி அளித்தேன். எனது அனுமதி இல்லாமல் எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. அதனால்தான் உனக்காக நான் இந்த திருச்செந்தூர் மண்ணிற்கு வருவதற்கு உன் வீடு தேடி உன்னை அழைத்து வந்திருக்கின்றேன். வா என் செல்லமே, உன் கர்ம பலங்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் போகப் போகிறது. வா, இந்த திருச்செந்தூர் மண் மீது கால் எடுத்து வை. என்னை பார்க்கும் தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகிறேன் நிச்சயமாக. கவலைப்படாதே. கருணை கடலே போற்றி என்று என்னை பார்க்க வந்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் ஆனந்தத்தை அள்ளி தரப்போகிறேன். அது எந்த அளவுக்கு என்று நீயே தெரிந்து சந்தோஷப்பட்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்து எனக்கு நன்றி சொல்லுவாய். முருகா முருகா என்று கலங்காதே. உன் அப்பா நான் உன் கூடவே இருக்கிறேன். உனக்கு இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். மீண்டும் அதையெல்லாம் இரட்டிப்பாக பெறப்போகிறாய். இரட்டிப்பு மகிழ்ச்சி வரப்போகிறது. தைரியமாக இரு. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய் என் செல்லமே. நான் உனது நிழலாக கூடவே தான் இருப்பேன். எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொடுத்து விட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் நிச்சயமாக உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். இதோ நீ போகும் பாதையில் எதை கண்டும் பயப்படாதே. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, வா, வந்து வெளியில் இருக்கும் என்னை அழைத்துச் சொல். உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன்.
நீ என் இல்லத்திற்கு வந்திருக்கிறாய். நான் உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன். வா செல்லமே, உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், கவலைப்படாத. எந்த சூழ்நிலைகளை கண்டும் உன்னிடத்திலிருந்து நான் விலக மாட்டேன். உனக்கு பாதுகாப்பு அரணாக, உன் குடும்பத்திற்கு நான் பாதுகாப்பு அரணாக அல்லவா இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ எப்பொழுது, அப்பொழுதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றிக்கொள், அல்லது இந்த வேலை பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். வா செல்லமே, உன்னை அழைத்துச் செல்கிறேன். ஏதோ ஒரு பயம் உன் மனதை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படும் அளவுக்கு ஒன்றும் நடக்காது. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. உன் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வா. உனக்காக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே. இந்த முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் துயரத்திற்கு நான் அழைத்துச் செல்ல மாட்டேன். என்னை நம்பிய என் செல்ல பிள்ளையை நான் ஏமாற்ற மாட்டேன். என் செல்லமே, கவலைப்படாமல் செவ்வனே என்று உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என் செல்லமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.